ஹலோ கைஸ், நம்ம சிங்கப்பெண்ணை சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இந்த ஒரு சமயத்தில் நம்ம மகேஷ் வந்து பார்த்தோன்னாக்கா நல்லபடியாக உயிர் பொழைச்சி வரணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம ஆனந்தி வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம அரவிந்த் தான் வந்து பார்த்தா என்ன பண்ண சொன்னாங்க, வர சொன்னார் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம மகேஷ் வந்து சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை யாருமே வந்து புரிஞ்சுக்கிறது கிடையாது. அந்த இடத்துல அன்பு வந்தது மட்டும்தான் ஒரு தப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த அன்பு வர சொன்னதே இந்த அரவிந்த் தான் மகேஷ் வர சொன்னாருன்னு சொல்லி அங்கேயுமே சொல்லியிருப்பாங்க. அதுவுமே வந்து பார்த்தோன்னாக்கா அது பெருசாக வந்து எடுத்துக்கிறதுல அவங்க எண்ணம் ஃபுல்லாக வந்து என்ன இருந்துச்சுன்னு வந்து பார்த்தோன்னாக்கா எல்லாத்துக்கும் காரணம் அன்பு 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 தான். ஆனால் அங்கே என்ன ஆகுது, நம்ம அன்பு வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணலன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லாமே வந்து தெரியும். இந்த டைம்லையும் நம்ம அன்பு தான் கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்லையும் வந்து சேர்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னாக்கா புரியறதில்ல. ஆனால் இவன் வந்து பார்த்தோன்னாக்கா பண்ணுற தப்பை பண்ணிட்டு அவனே வந்து கூட்டிகிட்டு வந்து சேர்த்துட்டான் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. என்னதான் இருந்தாலையும் நம்ம அன்பு மேலே இவ்வளோ வந்து பழியை தூக்கி போடக்கூடாதுங்க. என்னதான் நீங்கள் அன்பு மேலே குறை சொன்னாலும் எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னாக்கா நான் அன்பு வந்து காப்பாற்றுவேன், ஏன்னா அன்புவை பற்றி எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம ஆனந்தி ஒரு பயங்கரமான ஆதாரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி வந்து கொடுத்துட்டாங்கன்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா இது எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னாக்கா ஒரு ரவுடி கூட நின்று பேசிட்டு இருக்கிறத நம்ம ஆனந்திக்கு ஒரு ஆதாரமாக வந்து கிடைச்சிருது. அதனால மட்டுமே தான் வந்து பார்த்தோன்னா அவங்களும் ஆதாரத்தை எடுத்துட்டு நேராக வந்து எங்கே வராங்கனாக்கா இப்போ நம்ம ஆனந்தி வந்து ஹாஸ்பிட்டல் வராங்க. ஹாஸ்பிட்டல் வந்ததுமே அந்த இடத்துல உண்மையெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு சொல்லலான்னு வந்து பார்த்தாங்க. எல்லாமே வந்து அங்கே தலைக்கீழ வந்து மாறிடுச்சு. நம்ம பார்வதி தப்பு தப்பாக வந்து நம்ம ஆனந்தி கையிலையும் நம்ம அன்பு கையிலையும் வந்து பார்த்தாங்க பேசுவாங்க இல்லைங்களா. அதனால் ரொம்பவே கோவப்பட்டு அந்த இடத்துலையும் நம்ம ஆனந்தி என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா கத்திருப்பாங்க, இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராக போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு. ஆனால் என்ன ஆச்சு, முக்கியமாக வந்து இப்போ அன்பு தான் எல்லாம் தப்பு பண்ணாருன்னு சொல்லி எல்லாருமே குறிப்பிடும்போது இப்போ இந்த ஆதாரத்தை காட்டணும், இந்த அரவிந்தை பற்றி நம்ம எல்லா உண்மையும் வந்து சொல்லிடணும், நம்ம சண்டை வேணான்னு சொல்லிட்டு போனால் இவங்க என்னமோ நம்மளே வந்து குறை சொல்லிட்டு நம்மளே வந்து அவமானப்படுத்திட்டு இருக்காங்களேன்னு சொல்லி நம்ம ஆனந்தி அந்த இடத்துல வந்து இப்போ ஆதாரத்தை வந்து காட்டுறாங்க. ஆதாரத்தை காட்டினதுமே வந்து என்னாச்சு, நம்ம மகேஷும் வந்து இப்போ உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாங்கனாக்கா இப்போ அந்த அரவிந்தை தான் வந்து பார்த்தோன்னாக்கா போட்டு வெளுத்து வாங்க போகிறாங்க. முக்கியமாக நம்ம மகேஷ்க்கு நம்ம அன்பு எந்த ஒரு தப்பும் பண்ணல, அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்ற ஒரு உண்மை வந்து அவருக்கு திரும்ப தெரியப்படுத்தணும் நம்ம ஆனந்தின்னு கூட வந்து சொல்லலாம். இப்போதைக்கு நம்ம அன்பு தான் வந்து பார்த்தோன்னாக்கா நல்லது நல்லதுன்னு சொல்லிட்டு போய் எல்லா விஷயத்துலையும் வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் பண்ணுறது ரொம்பவே தப்பா சரியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் யோசிச்சு தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவருக்கு இவ்வளோ பிரச்சனை வருது, என் வாழ்க்கையே போனாலையும் பரவாயில்ல, நான் மகேஷ் சாருக்காக உயிரை கொடுக்க கூட தயாராக இருக்கேன்னு சொல்லி அவர் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. நம்ம அன்பு பண்ணுறது ரொம்ப சூப்பர் தான். ஆனால் இருந்தாலும் அவரோட தன்மானத்தை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இந்த டைமில் நம்ம அரவிந்த் பண்ண எல்லாத்துக்கும் சரியான ஒரு தண்டனை கொடுக்கணும். என்ன மாதிரி தண்டனை வந்து பார்த்தோன்னாக்கா அந்த இடத்துல நம்ம அரவிந்த் கொடுக்கணுன்றதை கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.